இப்போ விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்றோம்ல, மதிங்கிறது அறிவு கிடையாதுங்க. மதிங்கிறது உண்மையான பக்தி. முருகப்பெருமான் மேல யார் ஒருவர் உண்மையான பக்தி வச்சிருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம ஜாதகத்துல உயிர் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தா கூட, தோஷங்கள் இருந்தா கூட முருகப்பெருமான் மேல உண்மையான பக்தி வைக்கும் பொழுது நம்மளோட உயிர் காப்பாற்றப்படும். முருகனுடைய அருளால நம்மளோட உயிர் காப்பாற்றப்படும். அதாவது பக்தி அதிகம் அவர் மேல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எண்ணத்தை சுத்தமாக்கிடுவார். நம்ம மனசுக்குள்ள எந்த விதமான ஒரு கசப்பான சம்பவங்கள் எதுவுமே இல்லாம மனசை தூய்மையா மாத்திடுவாரு. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க வச்சிருவாரு. அடுத்தவங்களையும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். அதாவது நிறைய பேருக்கு உதவி செய்ய ஆரம்பிப்போம், புண்ணிய காரியங்கள் நிறைய செய்ய ஆரம்பிப்போம். நம்மள மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்போம். அதான் உண்மையான பக்தி. உண்மையான பக்தி முருகப்பெருமான் வச்சுட்டாலே இந்த விதமான மாற்றங்கள்லாம் நம்ம மனசுக்குள்ள வந்துரும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நினப்பு வந்துரும். அதாவது முருகன் மேல நீங்க பக்தியோட இருங்கங்க எப்பொழுதுமே. எப்பொழுதுமே நீதான்ப்பா எனக்கு வாழ்க்கையில எல்லான்னு சொல்லி அவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. அவன் பார்த்துக்குவான். உங்க வாழ்க்கையே பெரிய லெவல்ல பெரிய முன்னேற்ற பாதையை நோக்கி உங்களை கூட்டிட்டு போயிடுவார் முருகப்பெருமான். உங்களோட உழைப்பு அதிகரிக்கும், உங்களோட செயல் சுத்தமாகும், எண்ணங்கள் சுத்தமாகும், உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், உங்க குடும்பமே நல்லா இருக்கும், உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.